ஹாய் யுவர்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஒரு சப்பாத்தி ப்ரஷ் இது. இந்த சப்பாத்தி ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆறாம் கிளாஸ் படிக்கையில் ஆறாவது படிக்கையில் வாங்கினது. அது அவ்வளோ அருமையாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள். இதே வந்து இதை பார்த்து பார்த்து நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இது மாதிரி ஒரு அருமையான ப்ரஷ் வாங்கியிருக்கவே முடியாது. ரொம்ப மெமரபுளானது. சப்பாத்தி ஈஸியாக போடுறதுக்கு, மறக்கு மடக்கு புரோட்டா போட, பூரி போடுறதுக்கெலாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், முதல் சதுரமாக மடித்தேன், இப்போ வந்து முக்கோணம் மடிக்கிறேன். இப்போ டிசைன் டிசைனாக எப்படி வேணாலும் மடித்து அருமையாக போடலாம் இந்த சப்பாத்தி ப்ரஷ்ஷில். இந்த மாதிரி சப்பாத்தி ப்ரஷ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொ ஓகே பாருங்கள் எவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்குண்டு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்ட ஒரு குருமா.